முன்னாடி நாங்கள் பௌர்ணமி ஒரு நாள் ஓட்டுறதே பெரிய விஷயம் எங்களுக்கு.
ஆ.
இப்போ அப்படி கிடையாது.
ம்.
அவங்க வந்து ஆரம்பிச்சதுலேருந்து ஆயிரம் ஆட்டோ இருந்தது, இப்போ மூவாயிரம் ஆட்டோ ஆகி போச்சு.
அப்பா!
டெய்லி வருமானம் தான், பூரா ஆந்திராக்காரன் தான்.
வருமானம் தான். பரவால்ல. அது ஒரு விதத்துல ஏதோ ஓகே. லோக்கல் ஆளுக்கு கொஞ்சம் வருமானம் வருதுல்ல.
திருவண்ணாமலை அவன் காஞ்சி ரெண்டே ஊர் தான் அவனுக்கு டார்கெட் பண்ணிட்டாங்க.
ஆ. டார்கெட்டு.
இங்கே எல்லாம் பூராமே இருந்த கல்யாண மண்டபம் லாட்ஜி கீஜி எல்லாத்தையும் வந்து லீஸுக்கு எடுத்துட்டானுங்க அவனுக்கு ஆந்திராக்காரன்.
ஆ. லீஸ் எடுத்துட்டாங்க மொத்தமா.
இப்போ இடமே வாங்கிட்டானுங்க.
ம். அது ஒண்ணு தான் நம்ம மட்டும் போல.
இல்லை இப்போ நீங்கள் ஏறினீங்களே ஆட்டோ, அந்த இடத்துல பெரிய பில்டிங் ஒரு இருபது அடுக்கு பில்டிங் மாதிரி வரும் நீட்டுக்கு.
ம்.
அது பூரா ஆந்திரா தான்.
சரி.
அவங்களே வாங்கிட்டாங்க, வாங்கி தான் கேட்டாங்க, அவங்க வாங்கி கேட்டாங்க.
ஃபுல்லா அவங்களே தான். ஓ!
இப்போ நம்ம போகிற வழி காட்டுற பாருங்க, ரெண்டு பக்கமே சிவ சன்னதி அப்படின்னு ஒரு இது, அது வெறும் ஆந்திராக்காரங்க மட்டும்தான்.
ஆ. ஆ. அது ட்ரஸ்ட் மாரி கட்டிருக்காங்க.
ஆ ட்ரெஸ்ஸு மாதிரி எல்லாம் அவங்களே தான்.
வந்து தங்கி கொள்றதுக்கு எல்லாமே.
ஆ இது கட்டிடுறாங்க பாரு, இது ஆந்திராக்காரங்க தான்.
எல்லாம் ட்ரஸ்ட் தான். தங்குறதுக்கு மட்டும் தான் இது.
தங்கறதுக்கு தான்.
ஆமாடா, எப்போ எவ்வளோ நாள் தான் திருப்பதி டெவலப் ஆயிட்டு இருக்குது நம்ம தமிழ்நாட்டுல.
ஆஹா, அவன் திருப்பதியே சட்டை கூட பண்ண மாட்டான்.
ஆ.
இந்த பெருமாளை அப்படின்னா யாருன்னு கேட்பான்.
இங்க எங்க போறாங்க அங்க?
நாம தான் இருக்கிறது தெரியாது அருமை, இல்லாத இடத்துல தான் ஓடுவோம்.
ஆ ஓடுறோம் அது.
கேரளாக்காரன் எடுத்துங்க, பழனிக்கு போனால் சுத்த பத்தமாக இருப்பான். அவன் குலதெய்வம் முருகர் தான் கேரளாக்காரனுக்கு.
முருகர் தான். ஆமா, கண்டிப்பா.
ஆனால் சபரிமலை செருப்பு போட்டுனே மேலே ஏறுவான்.
மேல ஏறிடுவாய்ங்க.
செருப்பு போட்டுனே கடையிலேயே எல்லாமே உட்காந்து இருப்பான். ஆனால் நாம இங்கே மாலை போட்டோம்னா அவன் ஒரு மாதம் செருப்பும் போட மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான்.
கண்டிப்பா.
அந்த இது அவங்களுக்கு இருக்கும் போது தான் இருக்கிறது அனுபவம் தெரியாது இருந்ததை.
தெரியாது. ஆ உண்மதான் அது கண்டிப்பா.
அதே அவன் பழனி வந்து பாருங்க, அவ்வளோ சுத்தமாக இருப்பான் கேரளாக்காரன்.
ஆ. உண்மதான். அது உண்ம இருப்பாங்க.
கேரளா பழனி தான் அவனோட குலதெய்வன்ற மாதிரி.
குலதெய்வம். ஆமாமா. அங்க கேரளால அதிகமா வர்றது அங்க.
ஆமாம், கேரளாவுக்கு தான் மாலை போடுவான், வேற யாருக்கும் போட மாட்டான் அவன்.
மாலை போடுவாங்க. ஆமா. நம்ம ஆளு கூட கம்மி தான். நம்ம ஆளு தான் இங்கேருந்து வெளிய
ஏன் கர்நாடகா கூட எடுத்துக்கோங்க, அவங்க கூட எவ்வளோ தமிழ் இது எது இருக்காங்க.
ம்.
ஆனால் ஓம் சக்தி கோயில்னா மாலை போட்டு வந்துடுவாங்க.
ஊருக்கு வராங்க, மேல்மருவத்தூர் வராங்க.
ஆமாம், நாம மூகாம்பிகைக்கு ஓடுவோம்.
ஓஹோ! இங்கேருந்து
அவங்க கர்நாடகா எல்லாம் மாற்றி மாற்றி ஓடுவோம்.
அங்கேருந்து இங்க வர வேண்டியது, இங்கேருந்து அங்க போக வேண்டியது. அதான் லோக்கல்ல இருக்கவங்க அருமை தெரியாது. வெளியில வந்தவங்க
அருமையாக தெரியாது. நான்லாம் மூணு வருஷம் ஆகுது உள்ள அண்ணாமலையார் கோயில் உள்ளார போய்.
ஆ. நானும் ஆ கண்டிப்பா பாருங்க. நீங்களே சொல்றீங்க.
மூணு இல்லை மிச்சமே நாலு வருஷம் ஆக போகுது. இன்னும் கோயில் உள்ளதான் கால் எடுத்து வைக்கல.
உள்ள போகல. ஆனா வெளியிலேருந்து வரோம்.
ஆனால் தொ ஆட்டோ ஓட்டுறது தொழில் செய்கிறது எல்லாமே கோயில் வாசல்ல தான்.
ஆ.
ஆனால் உள்ளே போய் பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கல.
வாசல்ல தான்.
இது பூரா ஆந்திராக்காரன் தான் பாரு.
ஆ. உள்ள. ஆ பாத் ம்.
ஆமாம், இந்த பில்டிங்கே அவங்களுக்கு தான். இந்த இந்த சந்துல
ஆள பார்த்தாவே தெரியுதே.
எல்லாம் ஆந்திராலாம் ஆந்திரா எல்லாம் ஆந்திரா தான் இருக்கு.
அதான் அந்த லுக்கு தான். எல்லாம் ரெஸ்ட் ஹவுஸ் மாரி கட்டி போட்டாய்ங்க.
ரெஸ்ட் மாதிரி தான்.
ஆனால் டெய்லி ஒரு நாளைக்கு அஞ்சு வாட்டி மூணு வாட்டி கிரிவலம் சுற்றுவோம் ஆட்டோவில். சவாரி வராங்களா, சவாரி வராங்கல்ல, கிரிவலம் சுற்றுவோம் எல்லாம் போகிறோம்.
ஆட்டோலயே. ஓகே. இப்போ சவாரி வராங்க இதுல கிரிவலத்துக்கு ஆட்டோலயும் வராங்க.
ஆமாம், ஆட்டோ இப்போ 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 இல்லை, நாளைக்கு.
ஆ, நாளைக்கு.
இன்னைக்கு அல்லோடு கிடையாது, நாளைக்கெல்லாம் ஆட்டோவில் தான்.
ம்.
மலையை சுற்றி பத்து லிங்கம் இருக்கும், அந்த பத்து லிங்கத்தை சுற்றி காட்டும்.
Okay okay.
அவ்வளோதான்.
இன்னைக்கு பிளாக் பண்ணலையா ரோடு இது?
இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பிளாக் பண்ணுறேன்.
பண்ணிடுவாங்க.
வெயில் வந்த பிறகு வெயில் ஆனால் வந்து பிளாக் பண்ணுவாங்க. நாலு மணிக்கு பிளாக் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ வெயிலுன்றதுனால எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போயிடும், நெகிழுக்கா போயிடும்.
ஒதுங்கி ஒதுங்கி போயிடுவாங்க. போய் இந்த மட்டும் நைட்டு பாருங்கன்னா அதிகமா இருக்கும்.
இதெல்லாம் பார்க்கும்போது அந்த வெள்ளைக்காரங்க யோசிப்பான், என்னடா இது மாத்திரம் போனாங்கன்னா.
என்னடா இது இப்படிலாம் இருக்காங்களே.